சிவாய நம. வாழ்க வளமுடன். குறிப்பிட்ட சில விரதங்களின் போது நாம் கலசம் வைத்து வழிபடுகிறோம். எதற்காக இந்த கலசம் வைத்து வழிபட வேண்டும் என்று பலரும் கேட்கிறார்கள். இறைவன் பூரணமானவர். அவர் அருள் பெற நாம் முழுமையானவராக இருத்தல் அவசியம். யோக மார்க்கத்தில் மூச்சு பயிற்சியில் கும்பகம் என்று ஒரு முறை உள்ளது. அதாவது மூச்சுக்காற்றை உள்ளிழுத்தாலோ வெளிவிடுதலோ இல்லாது நிலைநிறுத்தலே கும்பகம் என்று கூறுவர். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனை ஓரிடத்தில் நிலை பெற்று இருக்கச் செய்யும் மிகப்பெரிய ஆற்றலை நம் சமயம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. எப்படி ஆலயத்தில் கும்பகம் என்னும் முறையில் இறைவன் நிலைநிறுத்துதல் என்பது நடைபெறுகிறதோ, அதே போன்று அவரவர் வீடுகளில் அவரவரின் நன்மையை பொருட்டு கலசம் வைத்து வழிபடுவார்கள். இதில் கவசம் கடவுளின் உடலாகவும், மேலே வைக்கும் தேங்காய் தலையாகவும், கலசத்தின் மேல் சுற்றியுள்ள நூல் நரம்புகளாகவும், மேல் சாற்றிய துணி சருமமாகவும் கொள்ளப்படும். இன்னும் உடலில் உள்ள சக்திகளையும் உள்ளடக்கி திகழும் கலசத்தில் எல்லாம் வல்ல இறைவனை கண்டு பக்தியோடு வழிபட்டு பயன்பெறக்கூடிய உயரிய வழிபாடே கலச வழிபாடு. இதை செய்யும்போது நமது எண்ணமானது பொருளை மறந்து இறையை அனுபவித்தல் மிகவும் அவசியம். நமது மூத்தோர்கள் இதற்காகத்தான் கலச பூஜை என்பதை சிறப்பு விரதங்களில் செய்ய தூண்டுகிறார்கள். நாமும் கலச பூஜை செய்து வழிபடுவோம், இறையருளை பெறுவோம். ஓம் நமச்சிவாய்.